அன்பான ஜோதிட அபிமான்களே, இன்று சகுன சாஸ்திரம் சார்ந்த சில உண்மைகளை சொல்கிறேன். பொதுவாக சகுனத்தை இக்காலத்தில் மூட நம்பிக்கை என்று சொன்னால் கூட சில மூடாத நம்பிக்கைகளும் நமக்கு வழிகாட்டுவதற்காக இருக்கிறது. போகாத அந்த காலத்தில் கூட கட்டபொம்மன் சிவாஜி கணேசன் படத்தில் நீங்கள் பார்த்திருக்கலாம். போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் என்று சொல்வதற்கு காரணமே என்றால் சகுன சாஸ்திரம்தான். நன்று அந்த காலத்தில் நளன் கூட தமயந்தி தூது அனுப்பும்பொழுது நல்ல சகுனம் நோக்கி செல்லடி தாயே என்று சொல்வார். ஆகவே சகுனம் அக்காலத்திலும் சரி இக்காலத்திலும் இன்றியமையாத ஒன்றாக நமக்கு இருக்கும். ஒரு பொதுவாக சகுனம் பார்க்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நீராடி உணவு உண்டு பெரியோர்களுடைய பணிந்து அவருடைய ஆசீர்வாதம் எடுத்து மிக மலர்ச்சியோடு நாம் வெளியில் போனால் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். யாருக்கும் சகுனம் பார்க்க தேவையில்லை. அதேபோல் பெரியோர்களுடைய ஆசி பெற்று நாம் மன மகிழ்ச்சியோடு வெளியே போனால் கூட சகுனத்தினுடைய தேவை நமக்கு ஏற்படாது. சாதாரணமாக இன்னொரு நம்ம ஒரு சின்ன விலங்குகள் சார்ந்த சில இதுகளை சொல்கிறேன். சாதாரணமாக கிராமப்புறங்களில் மாடு வளர்க்கும் பழக்கம் உண்டு. அங்கே பசு கண்ணீரில் பசுவின் கண்ணீரில் நீர் சொலிக்க அது ஒரு ஈனக்குரல் எழுப்பினால், பசு ஈனக்குரல் எழுப்பினால் அந்த குடும்ப தலைவருக்கு கெடுதல் வரப்போவதில் அறிகுறி. இதுவும் நல்ல கெட்ட சகுனம்தான். அவர் ஜாதகத்தில் கூட ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டு, பதினொன்றில் அசுப கிரகம் இருந்தால் கூட இந்த பாதிப்பு அந்த சகுனம் உண்மையில் நடந்துவிடும். ஆகவே அப்படிப்பட்டவர்கள் உண்மையிலே அவர்கள் உடனேயே அறுபதாவது மார்க்கண்டேயனை போய் கும்பிடுவது நல்ல. மார்க்கண்டேயன்னா திருக்கடையூர் சென்று மார்க்கண்டேயனை வணங்கினால் கூட நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பசுமாட்டின் ரோமங்கள் வால்கள் சிலிர்த்து காணப்பட்டால் அது கூட ஒரு சகனம். என்னவென்றால் அந்த வீட்டு ஓனர், அந்த வீட்டின் முதலாளி பெரிய கோடீஸ்வராக வர பணம் வரப்போவதன் அறிதான் மாட்டினுடைய ரோமங்கள் சிலிர்த்து காணப்படுறது. அதுபோக பசு பால் சுரக்கும் பொழுது அதனுடைய பால் நிறம் மாறி வந்தால் அங்கு ஆளப்படும் மன்னனுக்கு அறிகுறி, கெட்ட அறிகுறி என்று அந்த காலத்தில் சொல்வார்கள். அதுபோல் இவ்வாறு பசு சார்ந்த பல சகுனங்கள் நம்மை ஆட்டி படைக்கும். அன்பர்களே, நம் வீட்டில் கூட பூனை எங்காவது சுற்றி வந்து நல்ல அது வந்து வாஸ்து ரீதியாக நல்ல இடத்தில் தான் குட்டி போடும். பூனை எங்கிருந்தோ வெளி பூனையோ வீட்டு பூனையோ குட்டி போட்டால் அது நமக்கு நல்ல சகுனம், பண வரவின் அறிகுறி, குடும்பம் தழைத்துவதின் அறிகுறி தான். அதுபோக தலையில் நாம் வெளியே போகும்போது காக்காய் உட்கார்ந்து வெளியே ஓடி சென்றால் நிச்சயமாக அது ஒரு பெரிய அபசகுனமாகும். அப்படிப்பட்ட காலங்களில் ஒரு சிறு துண்டு இரும்பும் நாலு மரக்கறியையும் ஒன்றாக கலந்து கருப்பு துணியில் கட்டி நான் திருச்சி சுற்றி தண்ணீரில் போட்டால் கூட உங்களுக்கு அந்த சனியினுடைய தோஷம் போகும். அதை நீங்கள் நடத்த வேண்டும். அது ஒரு பெண்ணின் தலையில் காகம் உட்கார்ந்து பறந்து சென்றால் அது காதல் தோல்வி என்ப அறிகுறி தானே தவிர அந்த பெண் யாரையோ காதலித்து அதிலிருந்து அபசகுனமாகத்தான் அதை கருத வேண்டும். அதுபோக அண்டன் காக்கா இரவில் வந்து நம் வீட்டில் புகுந்தால் கூட துர்நிகழ்ச்சி நடக்கப் போவதற்கு அறிகுறி. அதற்கு நீங்கள் பரிகாரம் செய்யத்தான் வேண்டும். அதற்காக காகம் தென்மேற்கு திசையில் இருந்து பறக்கும்போது தலையில் உரசி கொடுத்தால் கூட அன்று இரவு தலையின் அடியில் எட்டு ஒரு ரூபாய் நாணயம் அல்லது பழைய செல்லாத காசுகளை தலையணை அடித்து வைத்து தூங்கி அதை அடுத்த நாள் நீர்நிலையில் போட்டால் கூட இந்த காகத்தினுடைய சனி பகவானுடைய கெடுதல் மறையும்.